ஆண்டவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த சிலுவை தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளிலையும் கூட நாம் சிலுவையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நாம் தியானிக்கக்கூடிய வசனமானது எபிரெயர் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்து அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். ஆமேன். இந்த நாள்ல நாம் சிலுவையை சகிக்கும்படி நாம் ஒவ்வொருவரும் கூட அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் நமக்காக சிலுவையை சகித்தார். அவர் சிலுவையை சகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காக அவர் சிலுவையை சகித்தார்? நாம் நித்திய மீட்பை பெற்றுக் கொள்ளும்படியாக, நாம் சந்தோஷம் அடையும்படியாக, நாம் நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழும்படியாக. இந்த நாள்ல தேவாதி தேவன் அந்த இழந்து போன அன்றைக்கு ஆதாம் ஏவாள் அந்த ஏதேன் தோட்டத்தில் கர்த்தரோடு கூட அவர்கள் சந்தோஷமாய் பேசி, அவர்கள் சிரிச்சு, அவங்க சந்தோஷமா இருந்த அந்த காலத்தை அவர்கள், அந்த தருணத்தை அவர்கள் இழந்து போனார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதனால் இழந்து போனார்கள். ஆண்டவரே கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையில அவர்களை தேடி வந்தார். இதனால ஆண்டவராய் கர்த்தர் அவர் நம்முடைய தகப்பனா இருக்கிறார். தகப்பனுடைய பெரிய சந்தோஷமே பிள்ளைகள் நம்ம கூட இருக்கணும், பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகள் எப்பொழுதுமே சிரிச்சு கொண்டிருக்கணும். அப்படிதான் தகப்பனுடைய உள்ளம், நம்முடைய பேரண்ட்ஸுடைய உள்ளம் அப்படியாய்த்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய தேவாதி தேவனும் நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். நாம் துக்கத்தோடு கூட இருக்கக்கூடாது, நாம் பாவத்தோடு கூட இருக்கக்கூடாது, நாம் வியாதியோடு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, சாபங்களிலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான அந்த சமாதான குறைச்சல்கள், அந்த சந்தோஷத்தை நாம் பாவத்து நிமித்தமாக இழந்து விடுகிறோம், சமாதானத்தை இழந்து விடுகிறோம், சாபத்து நிமித்தமாக இழந்து விடுகிறோம், வியாதி நிமித்தமாக இழந்து விடுகிறோம். ஒருவேளை நம்மளை பின்தொடர்ந்து வருகிற தரித்திரங்கள், வறுமை நிமித்தமாக இழந்து போகிறோம். ஆனால் நம்முடைய தேவா தேவன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பொருட்டு அந்த சிலுவையை சகித்தார். கர்ப்பமா இருக்கிற பெண்களை நாம் பார்க்கிறோம். அந்த பெண்களுக்கு அந்த பத்து மாதங்களும் ஒன்பது பத்து மாதங்களும் பலவிதமான அவர்கள் ஒரு வேதனையினூடாய் அவர்கள் போவார்கள். அவர்கள் நினைத்தபடி அவர்களால இருக்க முடியாது, நினைத்தபடி அவர்கள் உட்கார முடியாது. அவர்கள் மிகவும் சாப்பிட்டதை நினைத்ததை சாப்பிட முடியாது, அவ்வளவு ஒரு கஷ்டமான இதுலையும். ஆனால் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. என்ன சந்தோஷம்? பத்தாவது மாதம், ஒன்பதாவது மாதம், பத்தாவது மாதம் முடிவில் என் குழந்தையை பெற்றெடுப்பேன், அதற்கப்புறம் நான் விரும்பினதை சாப்பிடுவேன், நான் எப்படி வேண்டாலும் அதுக்கப்புறம் சமாதானமாய் வாழ முடியும், இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் எல்லாம் மாறி போகும் என்று சொல்லி. ஆமே. நம்முடைய தேவாதி தேவன் நாம் சந்தோஷமா இருப்பதற்காக அவருடைய சந்ததியாகிய நாம் சந்தோஷமா இருப்பதற்காக சிலுவையை சகித்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இப்பொழுதும் கூட நாம் சில வேளையில சிலுவையை சகிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் அந்த சிலுவையை சகிக்கும்படியாக நம்மளை அழைக்கிறார். ஒருவேளை நீங்க போய்கொண்டிருக்கிற சிலுவை அவமானத்தின் சிலுவையா இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சிலுவையா இருக்கலாம். அந்த சிலுவையை நீங்கள் சகிப்பீர்கள் என்றால், ஆனால் அந்த சிலுவை உங்களுக்கு நிரந்தரமானதில்லை. கர்த்தருக்கும் அந்த சிலுவை நிரந்தரமானதில்லை. அந்த சிலுவையிலிருந்து அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உங்களுக்கும் சிலுவையிலிருந்து விடுதலை இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக அந்த சிலுவையை நீங்கள் சகிக்க நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒருவேளை உங்களை உபத்திரப்படுத்துறவர்கள் உங்கள் கூடவே கூட இருக்கலாம். உங்கள் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உறவுகளோ ஃப்ரெண்ட்ஸோ கூட இருக்கலாம். ஆனால் அந்த உபத்திரவங்களை நினைத்து, அந்த சிலுவையை நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாமல் அந்த சிலுவையை நீங்கள் சகித்து, தேவனே எனக்கு அந்த சிலுவையை சகிக்க எனக்கு பலனை கொடும், தேவனே எனக்கு பொறுமையை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராய் கர்த்தர் இந்த சிலுவையை சகிக்கக்கூடிய பலனை கொடுத்தார். நம்முடைய தேவாதி தேவன் கூட நாம் பார்க்கிறோம், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி ஜெபித்ததை பார்க்கிறோம். அவருக்கும் அந்த சிலுவையை சுமப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியமா இருந்தது கூட அவர் சிலுவையை நமக்காய் சகித்தார். நாம் சில வேளைகளில் சிலுவையை சகிக்க, உபத்திரவங்களை சகிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று பவுலப்போஸ்தலர் தெளிவாய் வசனத்துல சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆமேன். அந்த சிலுவையை சகிப்பதனால நமக்கு என்ன ஆசீர்வாதம்? அந்த சிலுவையை சகிப்பதனால நமக்கு ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலுவையை சகிப்பதனால நமக்கு ஒரு நித்திய கீர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமே. ஆண்டவரை கர்த்தர் சிலுவையை சகித்தபடினால் அவருக்கு ஒரு நித்திய கீர்த்தி, ஒரு நித்திய மகிமை, நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணின அவர் இரட்சகர், நம்ம எல்லாவற்றிலிருந்து ரட்சிக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர் என்ற பெயர் அவருக்கு உருவானது போல நம்மளும் கூட சிலுவையை சகிக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய கீர்த்தி உண்டாயிருக்கிறது. அன்றைக்கு யோசேப்பை பார்க்கிறோம். யோசேப்பு போன பாதையிலெல்லாம் கடினமான ஒரு பாதைகள். சகோதரர்கள் சொந்த சகோதரர்களே தூக்கி குழியில போட்டு விட்டார்கள். ஆனாலும் சகோதரருக்கு எதிராய் முறுமுறுக்காதபடி அந்த சிலுவையை அவர் சகித்ததினால் அவர் பின்னாடி கர்த்தர் அவரை உயர்த்தினார். நித்திய கீர்த்தியாய் அவரை உயர்த்தினதை பார்க்கிறோம். அவருடைய அவருடைய சரித்திரத்தை நாம் வாசிக்கும் பொழுது இன்றைக்கும் நமக்கும் சந்தோஷமா இருக்கிறது. தன் சொந்த சகோதரர்களையே காப்பாற்றுகிற அளவுக்கு, தன் சொந்த சகோதரர்களை பராமரிக்கிற அளவுக்கு அவர் நித்திய கீர்த்தி உண்டானதை பார்க்கிறோம். ஆமேன். ஒரு சகோதரி தன் கணவரால் பயங்கரமாய் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த சகோதரிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அன்பற்ற ஒரு கணவன். இந்த கணவனை விட்டு விலகி போய்விடலாம், விவாகரத்து செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போது ஒரு தேவ ஊழியரிடம் போய் ஆலோசனை கேட்டார்கள். என்னுடைய கணவர் மிகவும் கொடுமைக்காரரா இருக்கிறார், என்னால் இவரோடு கூட வாழ முடியாது, எத்தனையோ வருடங்களாய் நான் துன்பத்தை சகித்து விட்டேன், சிலுவையை சகித்து விட்டேன், நான் அந்த கணவரை விட்டு பிரிந்து விடலாம், விவாகரத்து பண்ணிவிடலாம் என்று நினைக்கும் பொழுது அந்த தேவ ஊழியக்காரர் சொன்னார், இந்த சிலுவையை சகிக்கும்படி தேவ பலனை கேளு, அப்பொழுது அவர் உனக்கு பலனை கொடுப்பார். இந்த சிலுவையை சகிப்பதினால் நிச்சயமாவே இந்த கணவருடைய ஆத்மாவே நீ கர்த்தருடைய பக்கத்துல திருப்பிக் கொள்வாய் என்று சொன்ன பொழுது அந்த சகோதரி கர்த்தரிடத்துல வந்து ஜெபித்தார்களாம். ஆண்டவரே, இந்த சிலுவையை சகிக்க எனக்கு பலனை கொடும். அப்படியே கர்த்தர் அந்த சிலுவையை சகிக்க, அவங்க கணவர் என்ன சொன்னாலும், அவர் என்ன அடித்தாலும், என்ன கொடுமைப்படுத்தினாலும் அந்த சகோதரி கோவப்படாமல் முறுமுறுக்காமல் பொறுமையாய் சகித்ததினால் அந்த கணவர் ஒரு நாளில் கர்த்தருடைய பிள்ளையாய் மாறினார். அவங்க குடும்பத்துக்குள்ளாக ஒரு சமாதானம், சந்தோஷம் உண்டானது. அவர்கள் இருவரும் இணைந்து கர்த்தருக்காய் வாழும்படியாக, கர்த்தருக்காய் ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஆமீன். சில வேளைகள்ல நாம் சிலுவையை சகிக்கும்படி, உபத்திரவங்களை சகிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த உபத்திரவத்துல முறுமுறுக்காதபடி உபத்திரவங்களை பொறுமையா இருப்போம். அந்த உபத்திரவங்களை சகிக்க தேவ பலனை நாம் நாடுவோம். நம்மளுடைய ஹியூமன் ஸ்ட்ரென்த்ல, நம்மளுடைய மனித பலத்துல முடியாது. ஆனா தேவனுடைய பலனை நாம் சார்ந்து கொள்வோம். பரிசுத்த ஆவியானவருடைய கனிகளில் ஒரு கனி அவர் நீடிய பொறுமை நமக்கு தருகிற தேவன் இருக்கிறார். அன்றைக்கு தேவா தேவன் நீடிய பொறுமையோடு கூட இருந்தார். அவரால பேச முடியும், என்ன வேணாலும் அவரால பேச முடியும். அவர்களை ஒருவேளை துன்பப்படுத்தினவர்களை நான் ஒரு பாவமே செய்யலைன்னு சொல்லி திட்டிருக்க முடியும். அவங்களுக்கு சாபத்தை கூட அவரால் கொடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் ஒன்றும் செய்யாதபடி, ஒன்றும் பேசாதபடி அவர் தன் வாயை திறவாதிருந்தார் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூணுல நாம் வாசிக்கிறோம். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளை சிலுவையை சகிப்போமாக. ஒண்ணு பேதுருல நம்ம வாசிக்கிறோம், பதிலுக்கு பதில் அவர் வையவில்லை. அவர்கள் திட்டினார்கள், இவன் மற்றவர்களை ரட்சித்தான், தன்னை ரட்சிக்க திராணியிலே சொல்லி அவ்வளவா இகழ்ந்தார்கள். ஒரு அவமானத்தின் சிலுவையை அவர் சகித்தார். ஆனால் அவர் நினைத்திருந்தால் அந்த சிலுவையை விட்டு இறங்கி வந்திருக்க முடியும். ஆனால் அவர் யாருக்காக அந்த அவமானத்தை சகித்தார்? நமக்காக சகித்தார். அவரிடத்துல திராணி இருந்தது, அந்த சிலுவையிலிருந்து இறங்கி வந்திருக்க முடியும். அவர் தன்னை தான் காப்பாற்றி கொண்டிருக்க முடியும். ஆனால் நம்மை காப்பாற்றும்படி அவர் அந்த சிலுவையை சகித்தார். அந்த சந்தோஷம், அவருக்குமா வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷம், ஒரு நாளில் நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய சந்ததியை நான் பார்ப்பேன், நானும் என் பிள்ளைகளும் நித்திய நித்தியமாய் வாழ்வோம் என்ற சந்தோஷத்தை. ஆமென். இந்த நாள்ல கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு புதிய பலனை கொடுக்கிறார். தேவ பலனை பெற்றுக்கொண்டு அந்த சிலுவையை சகிக்கும்படியாக அந்த சிலுவையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். நீங்க போய்கொண்டிருக்கிற சிலுவை நிரந்தரமானதல்ல, அது குறுகிய காலத்திற்கு மாத்திரமே. அந்த குறுகிய காலத்திற்கு அப்புறம் உங்களுக்கு நித்தியமான மகிமை, நித்திய கீர்த்தி உண்டாகும். அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் நமக்கு நித்திய கனமகிமை தருகிறது என்று வாசிக்கிறோம். ஆமே. இந்த உபத்திரவம் சீக்கிரத்துல நீங்கி போகும். யோசேப்புக்கு இருந்த உபத்திரவம் மாறி போனது. யோசேப்பு ஆஹ் போத்திபாருடைய மனைவியை அவர் ஒன்றுமே தவறு செய்யாத வேளையிலும் தவறாய் குற்றம் சாட்டப்பட்டார். அதே போல நம் தேவா தேவன் நமக்காக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். ஆனால் யோசேப்பு அந்த தவறான குற்றச்சாட்டையை கூட அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில அவர் அவர் அந்த சிறையில் அறைக்கப்பட்டதை பார்க்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் கூட அவர் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு நமக்காய் சிலுவையில் அவர் அறையப்பட்டார். இதனால சில வேளைகளில் நம்மளை அவமானப்படுத்துகிறவர்கள் மத்தியிலையும் நாம் பொறுமையோடு வாழ, நம்மை காரணம் இல்லாமல் குற்றப்படுத்த, நம்ம அந்த ஒருவேளை தவற செய்யாம இருக்கலாம், ஆனா அவங்க நீ தான் தவற செஞ்சான்னு சொல்லி நம்ம குற்றப்படுத்தும் போது கூட ஒருவேளை நம்மளோட தவறுகள் நான் த- தவறுகள் என்மேல் இல்லை என்று சொல்லி நாம் நம்மை நிரூபிக்க முற்படாமல் அப்படிப்பட்ட அவமானத்தை கூட நம்ம சகிக்கும் பொழுது, அந்த குற்றங்களை நம்ம மேல ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவா தேவன் நம்மளை விடுதலையாக்கி நமக்கு நித்திய கீர்த்தியை உண்டு பண்ணுகிற தேவனா இருக்கிறார். இங்கே போய்கொண்டிருக்கிற சிலுவை எப்படிப்பட்ட சிலுவையா இருந்தாலும் அந்த சலு சிலுவையை சகிக்க அவர் பலனை கொடுக்கிறார். அந்த சிலுவையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.